ட்ரம்ப் இறந்து விட்டாரா? ட்விட்டர்ல ஏன் இவ்வளவு பரபரப்பு? அமெரிக்க அதிபரோட உடல்நிலைக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம்? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இறந்துவிட்டதாக சமூக வலைத்தளங்கள், முக்கியமா ட்விட்டர்ல வதந்திகள் தீயாய் பரவின. அவர் கைகள்ல வீக்கம், கொடிகள் அரைக்கம்பத்துல பறந்தது, துணை குடியரசுத் தலைவரின் சர்ச்சையான பதில்னு பல விஷயங்கள் இந்த வதந்திகளுக்கு தீனி போட்டன. ஆனா அமெரிக்க அரசாங்கம் இது எல்லாமே வதந்தி, ட்ரம்ப் நல்லா இருக்காருன்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆனா ட்ரம்ப்போட உடல்நலக் குறைவுக்கு மோடியோட சீனப் பயணம் தான் காரணம்னு ஒரு புது சர்ச்சை கிளம்பியிருக்கு. ஆமாங்க, நம்ம பிரதமர் மோடி பல வருஷங்களுக்கு பிறகு சீனாவுக்கு போயிருக்காரு. அங்க மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் 3 பேரும் சந்திச்சிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு பெரும் தலைவலியை கொடுக்கும்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்தியாவை பகைச்ச யாரும் நிம்மதியா இருக்க முடியாது, கர்மா இஸ் பூமராங்னு சிலர் மீம்ஸ் போட்டு வைரலாக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே ட்ரம்ப் உடல்நிலை பாதிக்கப்பட்டதுக்கு இதுதான் காரணமா? இந்தியாவை பகைச்சதுனால தான் இப்படி நடந்ததா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.